வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசே கையகப்படுத்தி அந்த இடங்களை வந்து நத்த மனைகளாக பிரிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்துல நீங்கள் வந்து பல ஆண்டுகளாக குடியிருந்து வந்தாலும் சரி, அல்லது குடியிருப்பதற்கான எல்லா ஆதாரங்களும் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட எப்போதெல்லாம் அந்த இடத்திற்கு வந்து அரசு மூலியமாக பட்டா பெற முடியும், எப்போதெல்லாம் அந்த இடத்திற்கு பட்டாவே கிடைக்காமல் போகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த வீடியோவை பொறுத்தவரை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு டயக்ராம் மூலியமாக இந்த வீடியோ வந்து தெளிவுபடுத்தியிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பகுதியை வந்து நத்த மனைகளாக அரசு வந்து பிரிச்சிருக்காங்க. அப்படி நத்த மனைகளாக பிரிக்கப்பட்ட இந்த இடத்துடைய மொத்த அளவு வந்து மூணு ஏக்கர்னு காமிச்சிருக்காங்க. இந்த பாருங்கள், மூணு ஏக்கர்னு காமிச்சிருக்காங்க. இந்த மூணு ஏக்கருடைய சர்வே நம்பர் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முந்நூற்றி நாற்பது பார் ஒன்றுன்னு காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துடைய மொத்த சர்வே நம்பர் வந்து முந்நூற்றி நாற்பது பார் ஒன்றுன்னு அரசுடைய ரெக்கார்டில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் வந்து பல்வேறு பகுதியாக நத்த மனைகளை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒன்றை வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவதை வந்து சாலை பகுதியாக பிரிச்சிருக்காங்க. மூணாவதை வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதியை பிரிச்சிருக்காங்க. இந்த நாலாவது வந்து அரசு புறம்போக்கு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இந்த அஞ்சாவது வந்து நீர்நிலை புறம்போக்கு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஆறாவது வந்து கோயில், பூங்கா இது போன்ற மக்களுடைய தேவைக்கு ஏற்ப அந்த இடத்த வந்து அரசு வந்து அன்னைக்கு இந்த நத்தமனைகளாக பிரிக்கும்போது அதை வந்து காமிச்சிருப்பாங்க. அதனால் இந்த ஆறுங்கிறத வந்து கோயில் பூங்கா இடத்துக்காக இந்த பகுதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏழுங்கிறது மக்களுடைய பொது பயன்பாட்டு இடம்னு காமிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சர்வே நம்பரை வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த ஒன்று ரெண்டு மூணுக்கு வந்து சர்வே நம்பர் வந்து முந்நூற்றி நாற்பது பார் ரெண்டு. இந்த பகுதியை ஃபுல்லாத்தையும் முந்நூற்றி இந்த பகுதி எல்லாத்தையுமே முந்நூற்றி நாற்பது பார் ரெண்டுன்னு காமிச்சிருக்காங்க. இந்த இதை பகுதியை வந்து அதாவது இந்த அரசு புறம்போக்கு பகுதியை வந்து முந்நூற்றி நாற்பது பார் பை மூணுன்னு காமிச்சிருக்காங்க. சர்வே நம்பர் உட்பிரிவை வந்து காமிச்சிருக்காங்க. இந்த அஞ்சுங்கிறத வந்து நீர்நிலை புறம்போக்கு பகுதியாக காமிச்சிருக்காங்க. அதோடைய சர்வே நம்பர் வந்து முந்நூற்றி நாற்பது பார் நாலுன்னு காமிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ஆறுங்கிறத வந்து முந்நூற்றி நாற்பது பார் அஞ்சுன்னு காமிச்சிருக்காங்க. இந்த பகுதி வந்து பூங்கா கோயில் பகுதிக்காக இந்த இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து இந்த ஏழுங்கிறத வந்து முந்நூற்றி நாற்பது பார் ஆறுன்னு காமிச்சிருக்காங்க சர்வே நம்பர். இது வந்து மக்களுடைய பொது பயன்பாடு. இந்த மாதிரி தான் அரசு வந்து ஒரு நத்த மனைகளாக பிரிக்கும்போது அந்த இடங்களை வந்து பல்வேறு பகுதிகளாக பிரித்து காமிச்சிருப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒன்றில் வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி, அதனால் வந்து இந்த இடம் எல்லாமே மக்கள் வந்து தற்போது குடியிருக்கக்கூடிய பகுதியாக நம்ம வந்து வைத்துக்கொள்வோம். அவர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த இடம் வந்து மூணு சென்டாக இருக்கலாம், அஞ்சு சென்டாக இருக்கலாம், நாலு சென்டாக இருக்கலாம், ரெண்டு சென்டாக இருக்கலாம். அதிகபட்சம் கிராமப்புற பகுதியாக இருந்துச்சுன்னா அதிகபட்சம் ஒரு நபருக்கு வந்து ஐந்து சென்ட் வரை மக்கள் வந்து நத்தமனைகளாக அரசு வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதே ஒரு நகர்ப்புற பகுதியாக இருக்குது அப்படின்னா அதிகபட்சம் மூணு சென்டாக ஒதுக்கியிருப்பாங்க. அதே ஒரு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வருது அப்படின்னா அதிகபட்சம் ஒரு சென்டு, ஒன்றரை சென்டு இந்த மாதிரி அரசுக்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு ஏற்ப அந்த இடத்த வந்து மக்களுக்கு வந்து ஒதுக்கி காமிச்சிருப்பாங்க. இந்த ஒன்றுங்கிறது வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி. இதில் வந்து மக்கள் வந்து குடியிருக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அவர்கள் அப்படி குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து அரசு வந்து ஏற்கனவே பட்டா வழங்கியிருக்கும். அல்லது அவர்கள் நிரந்தரமாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அரசிடம் வந்து விண்ணப்பித்து அதற்கு பட்டா வந்து எளிதாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து இந்த மக்கள் போயிட்டு வர்றதுக்காக ஒதுக்கக்கூடிய இந்த பொதுப்பாதை. இந்த இடத்துல வந்து ஒரு நபர் வந்து ஆக்கிரமித்து வீடு கட்டியிருந்தாலும் சரி, அல்லது அவருடைய ஆக்கிரமிப்பில் இந்த இடத்த வைத்து வைத்திருந்தாலும் சரி, அவருக்கு வந்து அரசு வந்து பட்டா வந்து வழங்காது. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நம்ம வந்து குடியிருக்க கூடாது. இது வந்து சாலைக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. அடுத்து மூணுங்கிறது இடம் வந்து இந்த இடம் வந்து குடியிருப்பு பகுதிகளுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வீடு இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே காலியாக இருப்பதாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து வச்சுக்கிடுவோம். இந்த காலி மனையில் வந்து ஒரு நபர் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்து இருக்கிறார் அப்படின்னா அதன் அடிப்படையில் அவர் வந்து எளிதாக அரசிடம் இருந்து பட்டா வாங்கிக்கலாம். இவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது எல்லாமே குடியிருப்பு பகுதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இந்த நாலுங்கிறது வந்து அரசு புறம்போக்கு பகுதி. இந்த அரசு புறம்போக்கு பகுதிங்கிறது எதுக்காக ஒதுக்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி போக மீதி இருக்கக்கூடிய எல்லா இடமே அரசு புறம்போக்கு பகுதின்னு காமிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அதோடைய சர்வே நம்பர் வந்து முந்நூற்றி நாற்பது பார் மூணு. இந்த பகுதி எல்லாமே அரசு புறம்போக்கு பகுதியாக காமிச்சிருக்காங்க. இந்த அரசு புறம்போக்கு பகுதியை பொறுத்தவரை யார் பயன்படுத்த முடியும் அப்படின்னு அரசு சார்ந்த ஏதாவது ஒரு ஆஃபீஸோ அல்லது ஒரு விளையாட்டு பூங்காவோ அல்லது ஒரு பொது பயன்பாடு எதுவாக இருக்கு இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து அரசுடைய அனுமதியை பெற்று அல்லது அந்த கிராமத்துடைய மக்களுடைய அனுமதியை பெற்று அரசோ அல்லது அரசு சார்ந்த பொது நிறுவனங்கள் ஏதாவது ஒரு ஒரு அலுவலகம் வரணும் அப்படின்னா அதை வந்து இங்கே வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து அரசு சார்பாக ஒரு ஸ்கூல் வந்து இங்கே கட்டணும் அப்படின்னா இங்கே வந்து அரசு புறம்போக்கு இடத்துல வந்து ஸ்கூலை வந்து அவங்க வந்து கட்டிக்கலாம். அல்லது ஒரு அங்கன்வாடியை வந்து இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொண்டு வரலாம். அல்லது ஒரு பால்வாடியை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து அரசுடைய அனுமதியோடு மக்களுடைய அனுமதியோடு அரசு வந்து இந்த இடத்துல வந்து கொண்டு வரலாம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த குடியிருப்பு பகுதிகளாக ஒதுக்கப்பட்ட இடத்தை தவிர ஒரு நபர் வந்து இங்கே வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கிறாரு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அரசுக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இவருக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கணும். அதே போல் அரசு வந்து இந்த இடத்துல வந்து பட்டா கொடுக்கக்கூடிய ஒரு நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னா அரசு வந்து இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் அரசு புறம்போக்கு பகுதின்னு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து மக்கள் குடியிருக்கக்கூடாது. முடியாத பட்சத்தில் ஒரு நபர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே அங்கே குடியிருந்துட்டார் அப்படின்னா அரசு நினச்சிச்சு நினைத்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த அஞ்சுங்கிறது வந்து நீர்நிலை புறம்போக்கு பகுதி. இந்த நீர்நிலை புறம்போக்கு பகுதியை பொறுத்தவரை எக்காரணத்தை கொண்டு மக்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படாது. இந்த நீர், அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீரோ அல்லது வெவ்வேறு வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர், இது வந்து குளமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து வச்சுக்கிறோம். இந்த குளத்தில் வந்து நீர் தேங்கியிருக்கு. இந்த அதிக ஓவர்ஃப்ளோ ஆகும்போது இந்த நீர் வந்து இந்த வழியாக போகக்கூடிய பகுதியாக இருக்குது. இதை வந்து கால்வாய்ன்னு சொல்லலாம், அல்லது நீர் ஓடைன்னு சொல்லலாம், அல்லது வாய்க்கான்னு சொல்லலாம். இந்த மாதிரி அந்த பகுதியில் வந்து அந்த தேவைக்கேற்ப அந்த இடம் வந்து மாற்றப்பட்டிருக்கும். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து இது வந்து நீர்நிலை பகுதியாக இப்போது இந்த மேப்பில் வந்து நம்ம வந்து காமிச்சிருப்போம். இதில் போயிட்டு ஒரு நபர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வீடு கட்டி குடியிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அரசு வந்து இங்கே வந்து பட்டா வந்து அவர்களுக்கு வந்து வழங்கப்படாது. அதாவது இந்த நீர்நிலை பகுதி போக ஓரத்தில் ஒரு ஒரு பிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு நபர் வந்து நிரந்தரமாக வீடு கட்டி குடியிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் அரசு வந்து பட்டா வழங்காது. இந்த வாய்க்காயோ அல்லது இந்த கால்வாயோ வந்து அரசு வந்து எப்போதாவது அதை வந்து விரிவுபடுத்துகிறாங்க அல்லது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே குடியிருக்கக்கூடிய பகு நபரை வந்து அரசு வந்து எப்போ வேண்டா வேண்டுமானாலும் அவரை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு, அதாவது அவரை வந்து வெளியேற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் இவருக்கு வந்து பட்டா வழங்கப்படாது. ஒருவேளை அவர் வந்து இந்த இடத்துல வந்து குடியிருந்துட்டார், பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்துட்டார் அப்படின்னா அரசு வந்து இவருக்கு வந்து மாற்று வழி, அதாவது மாற்று இடத்த வந்து அரசு வந்து இந்த அரசு புறம்போக்கு பகுதியிலேயோ அல்லது வேறு இடத்துல, அதாவது இந்த நத்த மனைகளை வேறு எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல வந்து மாற்று இடங்களை வந்து கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் நீர்நிலை புறம்போக்கு பகுதியில் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் குடியிருந்தாலும் அங்கே வந்து பட்டா வர்றதுக்கான, உங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இல்லை. இந்த ஆறுங்கிறது வந்து nattam குடியிருப்பு பகுதிகள் மக்கள் வந்து பொது பயன்பாடு, அதாவது அங்கே வந்து ஒரு கோயிலாக இருக்கலாம், அல்லது ஒரு பூங்காவாக இருக்கலாம், அல்லது ஒரு விளையாட்டு மைதானமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைக்காக அந்த இடத்த வந்து ஒதுக்கியிருப்பாங்க. இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க யாருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மக்கள், இங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான இடம். இங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே பொதுவாக பயன்படுத்தக்கூடிய இடங்கள். இந்த இடத்துல வந்து கோயில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பூங்கா இருக்குது, இந்த இடம் வந்து ஒரு காலியாக இருக்குது அப்படின்னா இந்த மூன்றா இங்கே இருக்கக்கூடிய நபரில் யாரோ ஒருத்தரோ அல்லது வெளிநபரோ இந்த இடத்துல வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அரசு வந்து அவருக்கு வந்து பட்டா வழங்காது. அதே மாதிரி இவர்களும் இவரை வந்து அப்புறப்படுத்துகிறாங்க, அப்புறப்படுத்த சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க அல்லது ஒரு மனு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் இந்த இடத்த விட்டு காலி பண்ணியே ஆக வேண்டும். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய மக்களும் அரசும் அவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத பட்சத்தில் இவர் வந்து நிரந்தரமாக குடியிருந்தார் அப்படின்னா அரசும் இந்த மக்களும் நினைத்தார்கள் அப்படின்னா இவர்கள் வந்து நிரந்தரமாக குடியிருந்து அவர் வந்து பட்டா வந்து எளிதாக வாங்கி கொள்ள முடியும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஏழு, இந்த ஏழுங்கிறது வந்து இது ஏழுங்கிறது வந்து மக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இந்த மக்களுடைய தேவைக்காக இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு களமாக பயன்படுத்திக்கலாம், அல்லது ஒரு விளையாட்டு மைதான மைதானமாக பயன்படுத்திக்கலாம், அல்லது பொது பயன்பாட்டுக்காக இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு நபர், மூன்றாவது நபர் வந்து குடியேறுகிறார் அப்படின்னா இந்த மக்கள் வந்து இவருக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காத பட்சத்தில் இவர் வந்து இந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்கிக்கலாம். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அரசு வந்து பட்டா கொடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து மக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து குடியேற முடியாது. நீங்கள் எப்போ குடியேற முடியும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காத பட்சத்தில், அதே மாதிரி மக்களுக்கும் அரசுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாத பட்சத்தில் இந்த இடத்துல வந்து நீங்கள் நிரந்தரமாக குடியிருக்கிறீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பட்டா கோர முடியுமே தவிர நீங்கள் வந்து நிரந்தரமாக இந்த இடத்துல வந்து நான் இருப்பேன் எனக்கு பட்டா கொடு அப்படின்னு நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் கேட்க முடியாது. இந்த மாதிரி தான் ஒரு நத்த மனைகளை வந்து பல்வேறு பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. அந்த பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் குடியிருப்பு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட இடத்துல வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த இந்த சாலை பகுதியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு வந்து அதை வந்து அகற்றிடுவாங்க. அதே மாதிரி இந்த காலி மனையில் வந்து நீங்கள் குடியிருக்கீங்க அப்படின்னா பட்டா கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த அரசு புறம்போக்கு பகுதியில் வந்து நீங்கள் வந்து குடியிருக்கலாம். அரசும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்லாத பட்சத்தில் அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்கிக்கலாம். நீர்நிலை புறம்போக்கு பட்டாவே வாங்க முடியாது. இந்த இடத்துக்கு வந்து அரசும் மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து பட்டா வாங்கிக்கலாம். இப்படித்தான் ஒரு காலி மனையை பொறுத்தவரை ஒரு நத்தத்தில் வந்து நம்ம வந்து பட்டா வாங்க முடியும், வாங்க முடியாதுங்கிறத வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த காலி மனையில் வந்து நீங்கள் பட்டா வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வகையான சான்றுகள்லாம் தேவைப்படும் அப்படின்னா அந்த காலி மனையில் வந்து அதிகபட்சம் நீங்கள் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததுக்கான ஆதாரம் வந்து கண்டிப்பாக வேணும். அப்படி குடியிருந்ததற்கான வீட்டு வரி ரசீது, மின் கட்டணம் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆவணத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்.
நீங்கள் எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தகுதியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. அதாவது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத nattam பகுதிகளை வந்து குடியிருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வந்து இந்த அனுபவ சான்று பத்து ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது, இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டு ரசீது, மின் கட்டணம், குடிநீர் இணைப்பு, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இந்த மாதிரி அந்த இடத்துல பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததுக்கான ஏதாவது ஒரு ஆதார சான்று இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து கலெக்டருக்கு வந்து மனு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா டிஆர்ஓக்கு, அதாவது மாவட்ட நிர்வாக அலுவலருக்கு வந்து மனு கொடுத்து பட்டா பெற முடியும். இல்லை அப்படின்னா ஆர்டிஓக்கு வந்து நீங்கள் மனு கொடுத்து பட்டா பெற முடியும். அதாவது கோட்டாட்சியருக்கு வந்து நீங்கள் மனு கொடுத்து பெற முடியும். இல்லை அப்படின்னா தாசில்தார் மூலியமாக நீங்கள் மனு கொடுத்து பெற முடியும். இல்லை இவங்களெல்லாம் நான் பார்க்க முடியல அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட விஓட்ட வந்து ஒரு மனு கொடுத்து நான் அத்தனை ஆண்டுகளாக இந்த இடத்துல வந்து குடியிருக்கிறேன், இதனால் வந்து அரசுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா விஓ வந்து அந்த இடத்த வந்து சர்வே பண்ணி பார்ப்பாங்க. விஓ, ஆர்ஐ, தாசில்தார் அவங்களாம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து வந்து சர்வே பண்ணி பார்ப்பாங்க. இவர் இருக்கக்கூடிய இடம் வந்து உண்மையிலே எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமா இருக்கா, இவர் பத்தாண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறாரா அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அரசு மூலியமாக பட்டா வழங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்படித்தான் ஒரு நத்த மனையை பொறுத்தவரை வெவ்வேறு பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. அங்கே நத்த மனைன்னா அது வந்து மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி மட்டும் சொல்லிட முடியாது. அந்த நத்த மனையிலே பல்வேறு பகுதிகள் வரலாம். அது வந்து குடியிருப்பு பகுதிகளாக இருக்கலாம், சாலை பகுதியாக இருக்கலாம், அரசு புறம்போக்கு பகுதியாக இருக்கலாம், நீர்நிலை பகுதியாக இருக்கலாம், கோயில் இடமாக இருக்கலாம், அது அரசுடைய பொது மக்களுடைய பொது பயன்பாட்டு இடமாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு வகைகளாக அந்த இடத்த வந்து பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் எப்போ குடியிருந்து பட்டா பெற முடியும் அப்படின்னா குடியிருப்பு பகுதியாக அந்த இடம் வந்து சர்வேயில் வந்து உங்களுக்கு காமிக்குது, அரசு ரெக்கார்டில் வந்து குடியிருப்பு பகுதியாக குடியிருப்பு நத்தமனையாக காமிக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக பட்டா பெற முடியுமே தவிர இது மற்ற இடங்களில் வந்து நீங்கள் பட்டா பெறுவதுங்கிறது வந்து ஒரு கடினமான சூழ்நிலை. இப்படித்தான் ஒரு நபர் வந்து பட்டா வாங்க முடியும். இந்த மாதிரி ஆட்சேபனை உள்ள இடத்துல வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நிரந்தரமாக நீங்கள் வந்து பட்டா வாங்க முடியாது. அரசு அந்த இடத்துக்கு பதிலாக மாற்று இடம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து எதிர்காலத்தில் வரும். இப்படித்தான் ஒரு நபருக்கு வந்து பட்டா வந்து நீங்கள் எளிதாக ஒரு நபர் வாங் வாங்கியிருப்பார். இப்போ ஒரு நபர் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து குடியிருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து எளிதாக பட்டா வாங்கியிருப்பார். இன்னொரு நபர் வந்து இந்த நீர்நிலை பகுதியில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது, அந்த பகுதியில் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து பட்டா வாங்க முடியாது. இதுதான் இந்த நத்த மனைகளை பொறுத்தவரை நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி வந்து எதன் அடிப்பு எதற்கு எதற்கு உட்பட்டது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அதோடைய சர்வே நம்பர் வந்து எதற்கு உட்பட்டது, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக அல்லது நீர்நிலை பகுதியாக, இந்த மாதிரி நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக முடிவு பண்ணிக்கோங்க. அரசுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாத பட்சத்தில் அந்த நீர்நிலை பகுதியில் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கொடுக்காது. ஆனால் அரசு வந்து அந்த இடத்த வந்து எப்போ வேண்டுமானாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அல்லது அந்த இடத்த வந்து தூர்வாரும் போது நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்த வந்து காலி பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை வந்து வரும். அப்படி வரும்போது அரசு வந்து உங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோவை பொறுத்தவரை அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்னதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.